இந்த வெளிநாடு பயணம்ங்கிறத ஏமாற்ற வேலையா, எட்டு சுரக்கா கூட்டுக்கு உதவாதுங்கிற கதையை தான் இவர்கள் போன வெளிநாட்டு பயணம். இந்த வெளிநாட்டு பயணங்கள்ல அமெரிக்கா போனதா இருக்கட்டும், ஜெர்மனி போனதா இருக்கட்டும், இது போன்ற பயணங்கள்ல ஒரு மூணு நிறுவனங்கள் ஆனதா ஒரு ஒப்பந்தம் ஆச்சு. அந்த ஒப்பந்தத்தை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு கோடி வந்து முதலீடு கொண்டு வந்ததா சொன்னாங்க. ஆல்ரெடி இருக்கிறது ஆல்ரெடி இருக்கிறத ரெனியூவல் பண்றதுக்கு இங்கே நீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போய்க்கலாம். அது ஒரு வெளிநாடு பயணம் போகணும்னு அவசியம். பதினேழு நாள் அமெரிக்காவுக்கு போனார். என்ன பண்ணாருன்னா போயிட்டு சைக்கிள் ஓட்டினார், படம் பார்த்தார், சினிமா பார்த்தார், இப்படிதான் பண்ணாரு. அவர்களோட கூடுதல் நாட்கள் தங்கியிருந்து இவர் கொண்டு வந்த தொகை வந்து ஏழாயிரத்தி அறுநூறு கோடி. இவருடைய தோழமை கட்சியான சீதாராமையா தலைமையிலான அமைச்சர் என்ன பண்ணாங்க, இருபத்தஞ்சாயிரம் கோடி. ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா முதலமைச்சர் எவ்வளவு கொண்டு வந்தார், முப்பத்தஞ்சாயிரம் கோடி. இவருடைய அம்மா இது எங்க இருக்கு? இவர்களை விட மூன்று மடங்கு நான்கு மடங்கு குறைவு. நம்ம சென்னை லீலா பேலஸ்ல ஏறத்தாழ ஒரு முப்பத்தி மூணு ஒப்பந்தங்களை வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டாங்க. எடப்பாடியார் தலைமையில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டாங்க. அப்படி சிறப்பா பண்ண இடத்துல இவங்க என்னன்னா சுற்றுப்பயணம் போறேன் சுற்றுப்பயணம் போறேன்னு ஒரு ஏமாற்று வேலையா தான் செய்யறாங்க. ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது துபாய்க்கு போன ஒரு பயணம் இருக்கு இல்லையா, அது துபாய்க்கு போனா மொத்த ஃபேமிலியும் போச்சு. அதுல சம்பந்தமே இல்லை. சபரீசன் போனாரு. சபரீசனுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? எடப்பாடியார் வந்து ஒரு ஐம்பது நாளுக்கு மேல மக்களை சந்திக்கிற ஒரு எழுச்சி பயணம் போறாரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற எழுச்சி பயணம். இந்த பயணத்துல அங்கங்கே கூடுகிற கூட்டம் என்பது ஒரு பேருந்துல போய் சந்திக்கிற கூட்டம் தான். ஆனா அங்கே பாத்தீங்கன்னா மாநாடு போல நடக்கும். மாநாடு போல கூட்டம் ஒண்ணு அங்கங்க டிஸ்டர்ப் பண்றதுக்கு சும்மா அந்த ஆம்புலன்ஸ் சொல்றது அதெல்லாம் தேவையில்லாத ஒரு சலசலப்பு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது திரு Raja Stalin அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் முதல்வர் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் வந்து போயிட்டு வந்திருக்கிறாரு. அது வந்து ரொம்ப பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கிறதா வந்து ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. உண்மையாவே அந்த வெளிநாட்டு பயணம் அப்படின்றது பெரும் வெற்றியை சந்திச்சிருக்கிறதா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. ஸோ அதை பற்றி உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவது இவர்கள் வந்து ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு உதவாதுங்கிற கதையை தான் இவர்கள் போன வெளிநாட்டு பயணம். என்னன்னா இந்த வெளிநாட்டு பயணங்கள்ல அமெரிக்கா போனதா இருக்கட்டும், ஜெர்மனி போனதா இருக்கட்டும், இது போன்ற பயணங்கள்ல ஒரு மூணு நிறுவனங்கள் ஆனதா ஒரு ஒப்பந்தம் ஆச்சுங்க. அந்த ஒப்பந்தத்தை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு கோடி வந்து முதலீடு கொண்டு வந்ததா சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நோர்டெக்ஸ் காற்றலை மின்சாரம் ஆல்ரெடி வந்து ம இதில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இயங்கிட்டு இருக்கிற ஒன்று. அது பேரில் ஒரு ஆயிரம் கோடி எக்ஸ்டென்ஷன், அதை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இங்கே இருக்குது, அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த நிறுவனம் அது, அதை எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்புறம் இபிஎம் பெப்ஸ்ட் அப்படின்னு ஒரு நிறுவனம், அது மணலியில் இருக்கக்கூடிய ஒரு ஏஐ சம்பந்தமான ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு ஒரு இரநூறு கோடி முதலீடு, இதுவும் ஆல்ரெடி இருக்கிற நிறுவனம். இப்போ இதை நார் பர்மிஸ்ங்கிற நிறுவனம் மட்டும்தான் மட்டும்தான் புதுசு. அதுவும் எப்படின்னா அவங்க நார் பிரேம்ஸ் எப்படின்னா அவங்க ஆல்ரெடி ஹரியானாவிலையும் மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவிலையும் செயல்பட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அது புதுசு. அவங்க ஒரு ரெண்டாயிரம் கோடி முதலீடு. இப்போ இதுதான் முத முதலீடு வந்து ஆக்கப்பூர்வமான முதலீடு. ஆனால் மீதி இருக்க ஆயிரத்தி இரநூறு ஆல்ரெடி இருக்கிறது ஆல்ரெடி இருக்கிறத ரெனியூவல் பண்றதுக்கு இங்கே நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போய்க்கலாம். அது ஒரு வெளிநாடு பயணம் போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு முதல்ல வெளிநாடு பயணம் போகணும்னா அதோடைய ப எப்படி செலவுகள் இருக்கு எல்லாம் போகிறோங்கிறது தெரியும். அப்ப என்னன்னா இந்த வெளிநாடு பயணம்ங்கிறத இவர்கள் அப்படிதான் ஒரு ஏமாற்ற வேலையா, ஒரு ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாதுங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இவர் பதினேழு நாள் அமெரிக்காவுக்கு போனார். என்ன பண்ணாருன்னா போயிட்டு சைக்கிள் ஓட்டினார், படம் பார்த்தார், சினிமா பார்த்தார், இப்படிதான் பண்ணாரு. அவர்களோட கூடுதல் நாட்கள் தங்கியிருந்து இவர் கொண்டு வந்த தொகை வந்து ஏழாயிரத்தி அறுநூறு கோடி. இவருடைய தோழமை கட்சியான சீதாராமையா தலைமையிலான அமைச்சர் என்ன பண்ணாங்க, இருபத்தஞ்சாயிரம் கோடி. ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா முதலமைச்சர் எவ்வளவு கொண்டு வந்தார், முப்பத்தஞ்சாயிரம் கோடி. இவருடைய இது எங்க இருக்கு? இவர்களை விட மூன்று மடங்கு நான்கு மடங்கு குறைவு. என்ன ஸ்டாலினை விட அதிகம் வந்து அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஆக இதுதான் வந்து இவர்களுடைய அந்த நிர்வாகத்திறனோ முதலீடு கொண்டு வரதுக்கான முயற்சியோ இது ஒண்ணு. இதே கம்பேரிசன்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இபிஎஸ் அவர்கள் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இவர் அமெரிக்கா பயணம் இங்கிலாந்து பயணம் போனப்ப அப்ப பெருசா பரபரப்பாக பேசப்பட்டது கிங்ஸ் இன்ஸ்டிடியூட்டுடைய கிளை வந்து ஒரு பெரிய மருத்துவக் கல்லூரி, அதோடைய இன்ஸ்டியூட் வந்து இங்கே தமிழ்நாடு தோழருக்கான ஒப்பந்தம் கையெழுத்தார் ஒண்ணு. அடுத்தது அந்த சுற்றுப்பயணத்துல எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு கோடி வந்து அந்த அமெரிக்க சுற்றுப்பயணம் எடப்பாடியார் அவர்கள் முதலீடு இழு கொண்டு வந்தாங்க. அப்புறம் அதன் பிறகு கொரோனா வந்து போச்சு. அந்த கொரோனா காலகட்டத்திலையும் பல்வேறு முதலீடு இழுத்தாங்க. எஸ்பி வேலுமணி உள்ளிட்ட அமைச்சர்களை அனுப்பி கொண்டு வந்தாங்க. எவ்வளவு அதோடைய முதலீடுனா அறுபதாயிரம் கோடிக்கு மேல வந்து அந்த முதலீடு கொண்டு வந்தாங்க அதிமுக ஆட்சி. கொரோனாங்கிறது உலகம் முழுக்க ஒரு பெரிய நெருக்கடி இருந்த காலகட்டத்துல, ஒரு பேரழிவு இருந்த காலகட்டத்துல அவ்வளவு முதலீடு கொண்டு வர முடிஞ்சது. அந்த காலகட்டத்திலையுமே நம்ம சென்னை லீலா பேலஸ்ல ஏறத்தாழ ஒரு முப்பத்தி மூணு ஒப்பந்தங்களை வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டாங்க. எடப்பாடியார் தலைமையில வெளிநாட்டு நிறுவனங்களை வர வச்சு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டாங்க. அப்படி சிறப்பாக பண்ண இடத்துல இவங்க என்னன்னா சுற்றுப்பயணம் போறேன் சுற்றுப்பயணம் போறேன்னு ஒரு ஏமாற்று வேலையாக தான் செய்யறாங்க. உங்களுக்கு நான் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது துபாய்க்கு போன ஒரு பயணம் இருக்கு இல்லையா, அது துபாய்க்கு போனால் மொத்த ஃபேமிலியும் போச்சு. அதில் சம்மந்தமே இல்லை சபரீசன் போனார். சபரீசனுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவர் ஒரு ஒரு மனைவி போகிறது ஒரு அரசு முறை பயணம், அது எல்லாருமே ஒரு நான் பிரதமர் ஒரு இடத்துக்கு போனால் அவங்களோட துணைவியார் கூட்டு போவாங்க, இது ஒரு அரசு முறை பயணம். ஆனால் மருமகனை வந்து அரசு முறை பயணத்துக்கு கூட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அது அது அப்போ நிறையா இதனால தொழில் முதலீடுக்காக போனாங்க அப்படின்னு பேசப்பட்டுச்சு. ஆனால் அந்த மாதிரி இவர்கள் வந்து ஒரு ஏமாற்று வேலையாக தான் இதை நம்ம நான் பார்க்குறேன்.
ஆனா அவர் வந்து போறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு அப்படின்னா, நாங்க வந்து பத்து லட்சம் கோடி வந்து முதலீட்டாளர்களை வந்து கொண்டு வந்திருக்கிறோம், பத்து லட்சம் கோடி வந்து முதலீடுகள் முதலீடுகள் தமிழகத்தின் மீது வந்து வந்திருக்குது, இங்க இருந்து வெளிநாட்டு போறதுக்கு முன்னாடி இவ்வளவு வந்துட்டு நாங்க கொண்டு வந்திருக்கோம் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் பேருக்கு வேலை வாய்ப்பையும் நாங்க கொடுத்துருக்குறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இப்போ ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமா வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி வந்து நாங்க முதலீடுகளை எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி வந்து ஒரு பதினேழாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பையும் நாங்க வந்துட்டு உருவாக்கி கொடுக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் போடப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ வந்துட்டு கணக்கீடுகள் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க தரவுகளை. ஸோ இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இந்த முப்பத்தி மூணு ஒப்பந்தங்கள் முதல்ல ஒரு பதினெட்டு நிறுவனங்கள் இங்கே இருக்கக்கூடிய பழைய நிறுவனங்கள், அதுக்கு தான் உதாரணம் நோர்டிக்ஸ் கம்பெனியோ இபிஎம் பெப்பஸ்ட் கம்பெனியோ சொன்னேன். அந்த மாதிரியான நிறுவனங்களை திருப்பி திருப்பி அவங்க ரெனியூவல் பண்ணிக்கிட்டு, அதாவது எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிட்டு அதை வந்து இந்த கணக்கில் காட்டுறாங்க.
ம்
அனைத்துமே புதிய நிறுவனங்கள் கிடையாது, அதில் புதிய நிறுவனங்களும் இருக்குது, அனைத்து புதிய நிறுவனங்கள் கிடையாது புதிய நிறுவனங்கள் கிடையாது. அடுத்தது இந்த சுற்று பயணங்கள் போகிறதுனால இவ்வளோ வருது. இப்போ உதாரணத்துக்கு பத்து லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்தோன்னா இப்போ அந்த நிறுவனம் வந்து தொழில் தொடங்க, இடம் வாங்க, கம்பெனியோடைய கட்டுமானம் கட்ட அப்படிங்கிறது போக ஒரு சேலரியாக ஒரு தொகை ஒதுக்குவாங்க. ஒரு இருபது சதவீதம் வச்சுக்கோமே அப்படின்னா அது பத்து லட்சம், ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சேலரியா இந்த தமிழக மக்கள்கிட்ட போயிருந்தா எ பொருளாதார நிலை எப்படி இருக்கும்? என்ன சும்மா ஒருத்தருக்கு மாறி இருக்குமே, பொருளாதார மா மாற்றம் இருக்குமே.
நேரம் மாறி இருக்கும்னு ம்
பத்து லட்சம் கோடி கொண்டு வந்தாங்கிறாரு, பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் சேலரியா போடுங்க. அவனும் பெருசா எயிட்டி பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, முதலீடு இடத்துக்கோ நிறுவனத்தை கட்டுமான பணிகளுக்கோ இப்படி விட்டுருங்க. சேலரியா மட்டும் ஒரு இருபது லட்சம் வருஷத்துக்கே போட்டுங்க.
இரண்டு லட்சம்.
ரெண்டு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சேலரியா புழக்கத்துல பணப்புழக்கம் இருக்குன்னா எந்த அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும்? ஆக இது ஒரு அது இயல்பா இல்லைங்கிறதுனாலதான் அந்த நம்மளுக்கு தெரியுது. இது வந்து மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து சும்மா ஒரு ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. என்னன்னா, அதாவது தொழில் வளர்ச்சி தமிழகம் அடை அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகத்தை நீங்க எத்தனை வருஷம் ஆண்டீங்க? முப்பத்தி நாலு வருஷத்துக்கு மேல ஆண்ட அதிமுக தானே அதுக்கு பொறுப்பு. இப்ப சமீபத்துல சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் அதிகமாக தமிழ்நாடு தொழில் ரீதியா வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள்ல முன்னே முன்னேறி இருக்கு அப்படின்னு. இப்ப யாரு? பத்தாண்டுகள் அதிமுக போட்ட விதை, அதிமுக பத்தாண்டுகளை பண்ண முயற்சி, கொரோனா காலத்திலேயே அறுபதாயிரம் கோடி முதலீடு கொண்டு வந்தாங்க. அந்த அறுபதாயிரம் கோடி கொண்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு அந்த வளர்ச்சி வந்திருக்கு. என்ன அந்த வளர்ச்சியை தன்னுடைய வளர்ச்சியா சொல்றாங்க. தமிழ்நாட்டை அதிகம் ஆண்டது அதிமுக. திமுக என்பது குறைந்த காலம் தான் ஆண்டுச்சு. அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சியை பிடிச்சார். அறுபத்தி ஏழு ஆட்சி பிடிக்கும் போது கூட எம்ஜிஆருடைய பங்களிப்பு அதிகம். அப்ப எம் ஆர் ராதாவால் துப்பாக்கியால் சுடப்பட்டு இருந்தார், பிரச்சாரத்துக்கு பண்ண முடியல. ஆனா அந்த துப்பாக்கியால் சுடப்பட்ட புகைப்படம் தமிழ்நாடு முழுக்க ஒட்டப்பட்டுச்சு. அப்ப அண்ணா அவர்கள் வேண்டுகோள்களை, உன்னுடைய முகத்தை மட்டும் காட்டு தம்பி, நமக்கு ஓட்டு விடும் அப்படின்னு அவருடைய புகத்தை புகைப்படத்தை தமிழ்நாடு முழுக்க போஸ்டர்களாகவும் சுவரொட்டிகளாகவும் அந்த கையால் வரைவாங்களே, அப்போ பேனர் கிடையாது, கையால் வரைவாங்க, அந்த பேனர் மாதிரின்னு வச்சுங்களேன். அப்படி ஒட்டி தமிழ்நாடு முழுக்க எம் எம்ஜிஆரோட அந்த புகைப்படம் அதுதான் அதுதான் பெரிய அளவுக்கு அந்த கட்சியை ஆட்சிகள் அமர்த்துச்சு அறுபத்தி ஏழுல அண்ணா. அப்புறம் அண்ணாவுடைய இறப்புக்கு பிறகு மீண்டும் அடுத்த தேர்தலில் எம்ஜிஆருடைய பங்களிப்பில் எழுபத்தி ஒண்ணுல தேர்தலில் இருநூத்தஞ்சு சீட்டை பிடிச்சாங்க திமுக. வரலாற்றிலேயே எம்ஜிஆர் பொருளாளராக இருக்கும்போது மட்டும்தான் இருநூத்தஞ்சு சீட்டு திமுக பிடிச்சது. அண்ணா திமுக நூத்தி அறுபது சீட்டு எத்தனையோ தடவை பிடிச்சிருக்கோம், என்ன புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது வாங்கியிருக்கோம். ஆனா ஒரு தடவை கூட திமுகவை அந்த அளவுக்கு எட்டக்கூட முடியல. ஆக நான் என்ன சொல்றேன்னா, இந்த அப்ப அறுபத்தி ஏழுல ஆட்சி பிடிச்சதும் இவருடைய உழைப்பா அதை எடுத்துக்கூடாது, திமுக கருணாநிதியோட உழைப்பா எடுத்துக்கூடாது. அடுத்தது எழுபத்தொன்னும் இவருடைய, அவர் தான் முதலமைச்சர், ஆனா அது எம்ஜிஆர் பங்களிப்பு இருக்குல்ல என்ன அப்படிங்கிற கணக்குல பாக்குறேன். அப்படி பார்த்தா நீங்க அதிகபட்சம் சுருக்கி பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகள் தான் வரும். ஆனா நாம் வந்து எம்ஜிஆர் ஆண்ட காலமும் புரட்சித்தலைவர் அம்மா ஆண்ட காலமும் எடப்பாடி ஆண்ட காலமும் கணக்கு பண்ணா முப்பத்தி நாலு வருஷத்துக்கு மேல. அப்போ முப்பத்தி நாலு வருஷம் இருந்த அவர்களுடைய உழைப்பு பெருசா, இவர்களுடைய உழைப்பு பெருசா?
ஆனா முதலீடுகள் வந்து இவர் வந்துட்டு இந்த இந்த சுற்றுப்பயணம் இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த பயணத்துல தான் அதிகமான முதலீடுகளை வந்துட்டு கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, இது வந்து கணக்கு சொல்றாங்க. அவங்களே என்ன பண்ணாங்க, தங்கம் தென்னரசு தலைமையில் ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. அதில் நம்ம போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் உட்பட கூட இருந்தாங்க. என்னன்னா அதில் சொல்லிக்கிட்ட செய்தி இருக்குல்ல, இப்போ உதாரணத்துக்கு அதில் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொன்னாங்க. நாங்கள் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளை நானூற்றி நாலு நிறைவேற்றிட்டோம். அதில் நியூமரிக்கல் நம்பராக தெரில, வாக்குறுதிகள் ஒரு ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகள் இவங்க தேர்தல் வாக்குறுதி இருந்துச்சு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில். நானூற்றி நாலு நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. நானூற்றி நாலு நிறைவேற்றினாலும் மிக பிரதானமாக இருந்தது பழைய ஓய்வூதிய திட்டம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? இதே இப்போ இப்போ இன்னும் நேற்று போராட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க அரசு ஊழியர்கள். என்னன்னா அந்த ஊழியர்கள் இப்போதைக்கு தற்காலிக விடுப்பு, த தற்செயல் விடுப்பு, கேஷுவல் லீவுன்னு சொல்கிறோம்ல, அந்த லீவ் எடுக்க எடுத்துக்கிட்டு நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எதிராக துறை எதிராக நடவடிக்கை எடுக்கிறாங்க ஒன்று. அடுத்தது மாதம் மாதம் இபி பில் கொண்டு வர போகிறோம் நாங்கள். மாதம் மாதம் இபி பில் கொண்டு வரும்போது என்ன நடக்கும்? இந்த ஐநூறு யூனிட்டுக்கு மேலே போனால் நம்ம யூனிட்டுடைய ப்ரைஸ் அளவு மாறுது. அப்போ அந்த ப்ரைஸ் குறையும். அப்போ அது குறையிறது அடிப்படையில் நம்மளுக்கு பில் கம்மியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நாலரை மாதம் ஏறத்தாழ ஐம்பத்தி மூணு மாதம் கடந்துச்சு. ஏழே மாசத்துல அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. இந்த சமயத்தில் என்ன என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டால் என்ன சொல்றாரு சிவசங்கர், அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாருன்னா, ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திட்டா நாங்கள் மாதம் எடுத்துருவோம். ஐம்பத்தி மூணு மாதம் நீங்கள் பொருத்தலைங்க, நாலரை ஆண்டுகள் மேலே நீங்கள் அதை பொருத்தலை, இப்ப எப்படி அதை பொருத்த போறீங்க? என்ன இந்த ஆறு மாசத்துல என்னன்னா, இவர்கள் மீண்டும் சொன்னா ஒரு ஏற்று சுரக்க கூட்டு கூதாத மாதிரி இவர்கள் எண்ணிக்கையை காட்டுவார்கள், கணக்குகளை காட்டுவாங்க, நடைமுறையில இருக்காது. அது போலதான் இந்த முதலீடு வந்தது அப்படிங்கிறது ஒரு ஒரு கணக்கு தானே தவிர, இந்த கணக்கு இங்க நடைமுறையில இருந்திருந்தா இந்த மக்கள் முன்னேற்றம் நம்மளுக்கு வெளிப்படையா தெரியும். என்ன இந்த ஆட்சியுடைய பிடிக்கணுங்கிறதுக்காக கடைசி நேரத்துல பண்ற இது ஒரு ஒரு கோல்மால் தான். அந்த கோல்மால்னு குறிப்பிடுறோம்னா ஒவ்வொரு தடவையும் இப்போ எடப்பாடியார் வந்து ஒரு ஐம்பது நாளுக்கு மேலே மக்களை சந்திக்கிற ஒரு எழுச்சி பயணம் போறாரு. என்ன மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற ஒரு எழுச்சி பயணம். இந்த பயணத்துல அங்கங்கே கூடுகிற கூட்டம் என்பது ஒரு ஒரு பேருந்துல போய் சந்திக்கிற கூட்டம் தான். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா மாநாடு போல நடக்குது, மாநாடு போல கூட்டம் கூட்டுறாங்க. அந்த மாநாடு போல கூட்டம் கூட்டலாம் அங்கங்கே டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு சும்மா அந்த ஆம்புலன்ஸ் விடுறது, கட்சி நிர்வாகிகள் உள்ள போனது, ஒரு சின்ன பையனை விட்டு வண்டி ஓட்ட வச்சது, அதெல்லாம் தேவையில்லாத ஒரு சலசலப்பு. ஏன்னா இதே நடைமுறை இது யாரும் கேட்காம இருந்தாங்கன்னா நாளைக்கு எல்லா கட்சியும் கூட்டம் நடத்தலாம். இதே கம்யூனிஸ்ட் கட்சி நாளைக்கு கூட்டம் நடத்தும், நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் நடத்தும், விஜய் ஒரு கூட்டம் நடக்கலாம், எல்லா கூட்டத்துக்கும் இதே தானே நிலைமை. நாளைக்கு திமுகவே நாளைக்கு கூட்டம் நடத்தினா இதே மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் போய் இதுதான் என்ன ஆகும்? மக்களுக்கான மருத்துவத்திற்கான பாதுகாப்பு தேவை. திடீர்னு நம்ம வீடு அங்கே இருக்குது, அங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்துருது, அப்போ எப்படி வர முடியும்? என்ன இந்த மாதிரி பொய்யா ஒரு விஷயத்தை நடத்தினா, ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு விஷயமா அது செஞ்சா, இதெல்லாம் என்னன்னா அவங்களோட தோல்வி பயத்தை காட்டுது. ஏன்னா எடப்பாடியார் பலம் வாய்ந்தவராக இருக்கிறார். அது பலம் வாய்ந்தவராக இருக்கிறது அவர்களுக்கு வந்து பலவீனமாக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, எடப்பாடியார் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் கூட ரெண்டாயிரத்தி ஆறில் எதிர்கட்சியாக இருக்கும்போது, அது ஆளுங்கட்சியாக இருந்தது வேற, எதிர்கட்சியாக இருக்கும்போது அறுபத்தோரு எம்எல்ஏ தான் வச்சிருந்தாங்க. ஆனால் எடப்பாடியார் அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்காரு. அடுத்தது வாக்கு சதவீதம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிமுக பெற்றுச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில். அம்மா விட ஒரு சதவீதம் அதிகம். என்ன அப்ப என்ன சொல்றாருன்னா வலுவா இருக்கிறாங்க.
ஏன்னா இருக்கிறதுலேயே அதிகமான நம்ம எம்எல்ஏக்களோட எதிர்கட்சி தலைவராக வ வலுவாக இருக்கிறார். ஆனால் அதை வந்து கட்சிக்குள்ள பிளவு, அவ இத்தனை அணியாக இருக்காங்க, அத்தனை அணியாக அங்கே இருக்கிறாங்க, இப்படி ஒவ்வொன்றும் சொல்றது.
செங்கோட்டையன் அவர்கள் வெளியே போறாரு.
இவங்களை டிடிவியை சொல்றது, தீ தீபாலாம் ஒரு ஆளாங்க.
ம்.
ஏன்னா உதயநிதி நேற்று கோட் பண்ணி பேசியிருக்காரு. என்ன இது மாதிரி நாலு அண்ணாதிமுக நாலு பேர் சந்திச்சாலும் நாலு பேர் நாலு இதை அடிச்சு அடிச்சுக்குவாங்க மாதிரி பேசுறாங்க. அதுக்கு ப பதில் சொல்லியிருக்காரு எடப்பாடியார். என்ன சொல்ல வரேன்னா, இப்படி வந்து பலம் வாய்ந்த ஒருத்தரை நீங்க ஏன் வந்து நீங்க வந்து அப்படி பேசணும்னா உங்களுக்கு அச்சம் தான். மீண்டும் ஒரு ஆட்சியை பிடிச்சிடும். ஏன்னா நம்ம ஆட்சி இழந்து வெறும் இருபது லட்சம் வாக்காளர் தான். அந்த இருபது லட்சம் வாக்காளர்களை நாம் வந்து திருப்பி ரீட்டைன் பண்ணிடுவோம். ரீட்டைன் பண்ணிக்கிற எண்ணம் இருக்கு. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னுல கோவை வளர்றதுக்குன்னு ஒரு திட்டம் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னு எங்க இருக்கு? இன்னும் பதினஞ்சு ஆண்டுகள் திமுக போடுற திட்டம் என்னன்னா, கொங்கு மண்டலத்துல பெருவாரியான எண்ணிக்கையில வராங்க, அந்த எண்ணிக்கை இது பண்ணணும் அப்படிங்கிறது தான். அப்ப அதுக்கு தான் இந்த செங்கோட்டை போன்றவர்களை பலி பலியாக்கிறாங்க. என்ன அது அவ அதாவது செங்கோட்டையன் போன்றவர்களே இதை யோசிக்கணும். நாம் வளர்ந்த கட்சி, நாம் வளர்த்த கட்சி, இதுக்கு வந்து ஒரு இதாக இருக்கலாமா அப்படிங்கிறது தான். எடப்பாடியார் எந்த இடத்துல அதுக்கு தவறு செஞ்சிருக்காரு? இப்போ அவர் பொறுப்பே இருக்கும்போது அறுபத்தி மூணு வயசுங்க, கட்சிக்கு பொறுப்பு. ஒன்பது ஆண்டுகள் கட்சியை வழி நடத்திருக்கார். ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நான்கு நான்கரை ஆண்டு, இப்போ ஒரு நான்கரை ஆண்டு. இந்த நான்கரை ஆண்டு அவரோட உழைப்பு. எழுபத்தி ரெண்டு வயசு. இப்போ எழுபத்தி ரெண்டு வயசுல இப்போ ஐம்பது நாள் தொடர் பயணங்க. ஏறத்தாழ நூற்றி நூற்றி ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேலே போயிட்டார். இன்னும் சொல்றாங்க, இன்னும் தொடர்ந்து ப பயணிச்சுக்கிட்டே இருப்பார் இந்த இந்த தேர்தல் காலம் வரக்கூடிய இந்த எட்டு மாதங்களும் அப்படின்னாங்க.
அதனால வந்துட்டு உதயநிதி அவர்கள் மேடை பேச்சுல வந்துட்டு உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு.
இவருடைய தன்மைக்கும் அவங்களோட சொல்ற ப இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நடுவில் stalin அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போனார். இப்போ நம்ம இப்போ அதிமுக வச்ச முழக்கமே பாய் பாய் stalin ஒரு முழக்கம் இருக்கு. அந்த பாய் பாய் stalin முழக்கத்தை அவர் மருத்துவமனையில் இருக்கும்போது பயன்படுத்தலாம். எல் அந்தந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட செயலாளர் விளம்பரம் கொடுத்தா போனா வந்தா எதுலையுமே பாய் பாய் stalin போடாதீங்க, அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார், அது தப்பான இது அப்படின்னு எடப்பாடி தாயுள்ளத்தோட அதை சொன்னார். அந்த மாதிரியான அக்கறையில அவர் சொல்லலை. இதை வ வயசாயிடுச்சு நீங்க பிரச்சாரத்துக்கு போகாதுங்கிற அக்கறையில சொல்லலை. இங்க பிரச்சாரம் போய் மக்களை திரட்டுறதுனால நம்மளுக்கு எதிராக மாறுது அப்படிங்கிறதுனால அதை அவர் சொல்றாரு. ஏன்னா தேர்தல் பயம் அவர்களுக்கு வந்துருச்சுங்க. அதிமுக கொண்ட திட்டம் எப்படிப்பட்ட திட்டம்? அம்மா உணவகம் அற்புதமான திட்டம். பத்து ரூபாய்க்கு அன்னைக்கு வா வாழ்நாளை ஓட்டிடலாங்க, ச சாப்பிடலாம். அஞ்சு ரூபாய்க்கு சப்பாத்தி கிடைக்கும். என்ன மூணு வேளையுமே ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா மூணு ரூபா அப்படி சாப்பிட்டு பத்து ரூபாயில ஒரு நாளையே ஓட்டிடலாம். ஏன்னா நான் உட்பட மார்க்கெட்டிங் வேலையில் இருந்து இருந்த காலகட்டத்தில் நான் உட்பட சாப்பிட்ருக்கேன். இப்போ அதே அம்மா உணவகம் இருக்கு, ஆனால் சரியா இயங்கல. ஒரு நூறு கிலோ அரிசி வடித்து ஓடிட்டு இருந்த இடத்துல அரிசியை குறைச்சிட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி குறைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி போயிட்டு இருக்கு. என்ன இது ஒரு திட்டம். இப்படி நிறையா. அடுத்தது மா இருபது லட்சம் மாணவர்கள் லேப்டாப் கொடுத்த அரசு அதிமுக அரசு. இது யார் வந்து இது நிறுத்தினது? ஆட்சிக்கு வந்து கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? அடுத்தது மிதிவண்டி கொடுத்தாங்க. என்ன ஏங்க பெரிய பெரிய நிறுவனங்களை எதிர்த்து, தனியார் நிறுவனங்களை எதிர்த்து வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்களா புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள்? என்ன பத்து ரூபாய்க்கு வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையை பயன்படுத்தி அவர்கள் மூலம் தமிழ்நாடு முழுக்க வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. அந்த வாட்டர் பாட்டிலாம் ப பயணத்துக்கு போகும்போது நம்ம தண்ணி தேவை, தண்ணி வாங்குறோம். அது பெருநிறுவனங்கள்ட்ட அந்த லாபமும் போது இது போது மக்கள் வாங்கும் திறன் குறையுது. அப்போ நம்ம அது மலிவான விலையில கொடுப்போம்னு கொடுத்தாங்க. அது ஒரு அற்புதமான திட்டம். இப்படியான இதே போலதான் எடப்பாடி ஆட்சிக்கு வந்து யாருங்க ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்லூரி இடஒதுக்கீடு கோரிக்கை வச்சா யாருமே கோரிக்கை வைக்கல. ஒரு இந்த எஸ்எஃப்ஐ போன்ற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாணவர் அமைப்புகளை கோரிக்கை வச்சாங்களா? இல்லை எந்த மாணவர் அமைப்பா அப்படி ஒரு கோரிக்கை வச்சாங்களா? ஆனால் இவரே இவரே சிந்திச்சு இந்த இந்த ஏழை மாணவர்கள் பயன்படட்டும் அப்படின்னு சொல்லி இந்த அரசு பள்ளியில படித்த மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரிகள் ஏழு புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தார். ஆக இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு திட்டங்கள் சொல்லுங்க திமுக அரசாங்கம். இப்படி ஒரே ஒரு திட்டம் செஞ்சாங்க திமுக, பேர் மட்டும்தான்.
உங்களுடன் ஸ்டாலின்.
அது என்னங்க உங்களோட stalin? நீங்க ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அரசு அலுவலகங்களில் கலெக்டர் ஆஃபீஸில் மக்கள் குறைதீர்க்கும் நேரம் இருக்குங்க. எஸ்பி ஆஃபீஸ் போனால் எஸ்பி ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில், சென்னை கமிஷன் ஆஃபீஸில் மக்கள் குறைதீர்க்கும் நேரம்னு இருக்கும் எல்லா அரசு அலுவலகங்களையும். அதை தான் இந்த பெயர் மாற்றம் பண்ணி நடத்துகிறாங்க. இவங்க வந்து பெயர் வைக்கிறதாங்க இவங்க வேலை. ஒரு நல்ல திட்டத்துக்கு பெயரை மாற்றி இது என்னோட திட்டம். இப்போ அம்மா மருந்தகம் இருந்துச்சு, இதை என்ன பண்ணாங்க, மக்கள் இது மக்களை தேடி மருந்தகம் மாற்றினாங்க. என்ன இப்படி பெயர் மாற்றம் தான் பண்ணுவாங்களே தவிர அந்த திட்டத்தை வந்து மக்கள் பயனடைற மாதிரி செய்வாங்க. இதே பாருங்க, இன்னைக்கு நேற்று ஒரு முதிய ஒரு பெரியவர் பென்ஷன் கிடைக்கலன்னு எழுத போனார். முதியோர் பென்ஷன் கிடைக்கலன்னு எழு எழுதி கொடுக்க போனார். எழுபத்தேழு வயசு பவானியில் காத்திருக்க வச்சு காத்திருக்க வச்சு அங்கேயே அவர் இறந்து போயிட்டார். எழுபத்தேழு வயது முதியவரை எழுபத்தேழு வயசுல ஏற்கனவே ரெண்டு தடவை பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த பெட்டிஷன் தான் நடைமுறைப்படுத்தலை. என்ன அப்படி இந்த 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 முகாம் என்பதே அவர்களை வந்து இது பண்ணிக்கிறதுக்காக, அதாவது நாங்கள் வேலை செஞ்சுறோம் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு பொய்யா செய்யறது தான் தவிர அது ஆல்ரெடி இருந்த திட்டம். உங்களோட முகாம் உள்ள கொடுத்த நிறையா மனுக்களை வந்து வைகை ஆற்றுல மிதந்துச்சு மிதந்துச்சே என்ன சிவகங்கை மாவட்டத்தில். அப்போ என்ன சொல்றது அதை?
அப்போ
ஆக இது வந்து சும்மா ஒரு ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை வ வளர்ச்சி திமுக தான் எடுத்துக்கொண்டு போகிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. இது அதிமுக அரசு போட்ட விதை, அதனுடைய பலனை இன்று அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதான் இந்த திட்டங்கள்லாம் இப்படி நான் சொன்ன திட்டங்கள்லாம் நல்ல திட்டங்கள் அதிமுக அரசு கொடுத்ததுனால மீண்டும் இந்த அதிமுக அரசு வரணும். என்ன இதே லேப்டாப் கொடுக்கறதுக்கு மாணவ மாணவர்கள் விரும்புகிறாங்க, வரணும்னு நினைக்கிறாங்க. அரசு மருத்துவக் கல்லூரியில் படித்த மருத்துவர்கள், இந்த ஏழு புள்ளி சதவீதம் படித்தவர்கள் மீண்டும் இபிஎஸ் அவர்கள் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. தாலிக்கு தங்கம் தொட்டை கொடுத்தனால மகளிர்கள் வரணும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படியான விஷயங்கள் எடப்பாடி அரசு மீண்டும் எடப்பாடியார் தலைமை இந்த ஆட்சி அமையணும் அப்படின்னு மக்கள் விரும்புகிறார்கள்.
ஸோ அப்போ இவ்வளோ நாள் வந்து திமுக செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது அடுத்த தேர்தலுக்கு மக்களை வந்து தயார் நிலைப்படுத்துறதுக்காக ஒரு பொய்யான பிரச்சாரம் செய்கிறாங்களா?
அப்படி அது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா இந்த இதுக்கு முன்னாடி போன என்ற சுற்றுப்பயணமாவது இந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்டுச்சான்னு பாருங்க. அங்கே சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தால் இங்கே அட்ரஸ் பண்ணி இங்கே அமைச்சர்கள் வந்து நாங்கள் இந்த இதை பண்ணோம்னு சொல்லி ஒரு பட்டியல் போடுறாங்க. என்ன அதை பத்திரிகையில் செய்தியாகவும் விளம்பரங்களாகவும் கொடுக்குறாங்க. அச்சு ஊடகங்களை விளம்பரமாக அச்சு கொடுக்குறாங்க. அப்போ அது எதுக்கான முன்னோட்டம்? அது தேர்தலை ஒட்டி தேர்தலுக்கான முன்னோட்ட வேலையாக தான் இதை நம்ம பார்க்கணும். என்ன இப்போ இந்த உங்களுடன் stalin முகாமை நீங்கள் ஏன் கத் ஆட்சிக்கு அமர்ந்து ஒரு ஆறு மாதத்துல ஒரு வருஷத்துல செய்ய வேண்டியதானே? இப்போ ஏதோ ஒன்று நடக்கிறதா ஒரு ஒரு மித்தை உருவாக்குறது, ஒரு எண்ணத்தை உருவாக்குறது. ஆனால் அந்த எண்ணத்தை உருவாக்கி ஏதாவது ஒன்று நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. என்ன இப்போ தகுதியான பெண்களுக்கு நாங்கள் மகளிர் உரிமை தொகை தருவோம். நாங்கள் த தகுதியான பெண்கள் இவங்க போட்டிருக்க பட்டியல் எப்படி? என்ன அஞ்சு லட்சம் பேர் இன்னும் காத்திருப்பு, அதாவது இப்போ விண்ணப்பிச்சு தகுதியானவர்கள் இருந்து இன்னும் பணத்தை வாங்காமல் இருக்கிறாங்க. ஆனால் பொங்கல், அதே மாதிரி பொங்கல் தொகுப்பு தொகுப்போடும் சேர்த்து தொகை கொடுத்தாங்க இப்போ அதிமுக அரசுல. இப்போ அந்த தொகை கொடுக்கல இந்த நான்கு ஆண்டுகளாக. ஆனால் இப்போ பாருங்க, நான் வர்ற தேர்தல் ஜனவரியில் தே தைக்கு மூவாயிரம் நாலாயிரம் காசு கொடுப்பாங்க பாருங்க. ஏன்னா தேர்தலை ஒட்டி.
அங்கிருந்து பணம் பட்டுவாடா ஆரம்பிக்கும்.
ஆமாம், பணப்பட்டுவாங்கன்னா அரசு பணத்தை கொடுப்பாங்க. அரசு பணத்தை எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் அந்த உள்ளூரை சேர்ந்த திமுக நிர்வாகி, பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டாவோ ஒன்றிய சேர்மனாவோ இப்படி இருக்கிறவங்க அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. கொடுத்து இது அரசாங்க பணத்தை கட்சி பணம் மாதிரி கொடுப்பாங்க. இப்படியான இத்தனை நாள் நாலு வருஷம் கொடுக்கலங்க, கடைசி நேரத்தில் ஏன் நீங்கள் செய்வ செய்வீங்க? இதே பாருங்க, இப்போ லேப்டாப் பற்றி பேசிகிட்டு இருக்கார். லேப்டாப் நான் மாணவர்களுக்கு கொடுப்போம் எப்படின்னா அடுத்த ஆட்சிக்கு வருவதற்காக ஒரு ஒரு வேலை. அதுதான் அந்த வாக்குறுதிகளை இவர்கள் சொல்வது பொய். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி போன்றவர்கள்லாம் விடியல் எங்கேன்னு ஒரு நூற்றி அஞ்சு பக்கத்தில் இவர்கள் பண்ணது பொய் அப்படின்னு நிரூபித்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டு பன்னெண்டு சதவீதம் அவங்க வாக்குறுதி நிறைவேற்றிருக்கீங்க, எண்பத்தெட்டு சதவீதம் நீங்கள் நிறைவேற்றலைன்னு சொல்லியிருக்காரு. அப்படி அவர் சொன்னது தப்புனா யாரும் வழக்கு போட்டிருக்கணும். என்ன அப்போ இதுதான் இவங்க ஆட்சியுடைய லட்சணம்.
இதற்கான ஒரு தீர்வு அப்படின்றது கூடிய விரைவில் கிடைக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்து காத்திருப்போம். நன்றி சார்.
நன்றி.